ஹாய் உறவுகளே, வாங்க எல்லாரும் என்ன சாப்பிட போகிறோம் பாருங்கப்பா. கடன் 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 சப்பாத்தி, இதில் என்ன இருக்கு? காலிஃப்ளவர் பக்கோடா இருக்குது, சிக்கன் குழம்பு இருக்குது, 65 ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே என்ன இருக்குது? ஆஃப் பண்ணிவிடுங்கண்ணா, அப்புறம் வேணால் போட்டுக்கலாம். சப்பாத்தி, சிக்கன் 65, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி காணுமேங்க. குழம்பு 65லாம் போட்டாச்சு. என்ன மிஸ்ஸிங் இருக்குது? Chicken gravy. கிரேவின்னா ட்ரையாக இருக்குது. இவ்வளோதெல்லாம் சாப்பிட முடியாது. இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு ஆள்கிட்ட தள்ளி விட்டுறணும். ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். லெக் பீஸா? என்ன பீஸ் சாப்பிட்டு தம்பி?
ஐயோ அப்பா, இது எங்கேருந்து வந்துச்சு அந்த குண்டான்?
அது எடுத்து சாப்பிடு. ஆ,
நைட்டு தான் சாப்பிட்டேன். போதும். அங்கேருந்து வந்துக்குதுங்க சாப்பாடுங்க.
யாரு?
அந்த தம்பி தான் எட்டுன்னு வந்துக்கிறான். என்ன அவன் பேர் கூப்பிடுங்க.
அன்சாரா?
ஆ.
டேய் தம்பி, அரே பையா.
அஞ்சு அஞ்சு.
ஆ ஓயா ஓயா.
இங்கே இருக்கிறேன்.